என்னால் எல்லாம் சாதிக்க முடியும், என்னால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு தற்பெருமையாக சொல்லக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ஆவணி மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பற்றி இவங்களுடைய இயல்பான குணங்களை பற்றி ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். ஏன்னா இவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் வெளியில் வந்து காட்டிக்க மாட்டீங்க. ஏன்னா கொஞ்சம் தற்பெருமையாக இருக்கும். தற்பெருமை பேசுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதே மாதிரி தொழிலோ ஒரு வேலையோ இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாது. கொஞ்சம் வருமானம் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் செல்வ செழிப்பு இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாது. பத்து ரூபாயாவது பாக்கெட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் எந்நேரம். அதே மாதிரி வெளியில் பயணம் போகிறது, வெளியில் ரொம்ப தூரம் பயணம் செல்வது அப்படின்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பத்து ரூபா காசு இருக்குது அப்படின்னா டக்குன்னு எங்கேயாவது எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஆண் குழந்தை அதிகமாக பிறக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு எழுபது சதவீதம் பேத்துக்கு பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய தாய் பார்த்திங்கன்னா ஒரு தெய்வ பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. ஜோதிடத்தின் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் அதிக நாட்டம் உள்ளவங்களாக இந்த விருச்சிக ராசி அன் அம்மாக்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் தெய்வத்தை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அம்மாவை வணங்குறது, அம்மன் தெய்வத்தை வணங்குறது, உக்கிர தெய்வத்தை வணங்குறதெல்லாம் ரொம்ப நல்லது. அவங்க வணங்குனாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால முருகப்பெருமானையும் வழிபடலாம். அதே நேரத்தில் உக்கிர தெய்வங்களை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்திரகாளி அம்மன் அதே மாதிரி ஆக்ரோஷமான தெய்வங்களை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் இந்த ஆவணி மாதத்திலிருந்து இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்களுடைய இயல்பும் ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அப்படி யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்களுடைய தாய் இந்த மாதிரி ஆன்மீக பக்தி உள்ளவங்களாக இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் ஒளி வீசி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வேலையில சற்று மந்தமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத சில அசாத்திய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகி இருக்கலாம். அதனால் கொஞ்சம் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டமும் தெய்வ பக்தியும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உங்களுடைய குலதெய்வம் கூடவே இருக்கும். கொஞ்சம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பாற்ற முயற்சி பண்ணும். எட்டாம் இடத்துல இருக்கும் குரு மறைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு உத்வேகம் இருந்தது அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் வராது, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் பிளான் பண்ணி செய்யுங்க. பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். உங்களுக்காக உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேறு இடத்துக்கோ வேறு ஏதாவது வேலையிலேயோ ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யுங்க. அடுத்தவங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை கரெக்டாக இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு புகழை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வ செழிப்பு வருகின்ற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். அதற்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தனியார் துறையில் வேலை செய்கிறது பெரும்பாலும் பிடிக்காது. சொந்த தொழில் தொடங்கலாம், நம்மளே முதலாளியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்க தான். சொந்த தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ஆவணி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாதம் முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு வேகம் இருக்கும், ஒரு விவேகம் இருக்கும். புதிதாக திட்டமிட தொடங்குவீங்க. புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை தரும். வீண் பகை, வீண் மனச மனசஞ்சலம், தேவையற்ற செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் வருகின்ற அந்த ஆவணி மாதம் முதல்ல இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த வீணாக ஒரு விதமான மனக்குழப்பம், ஒரு விதமான பிரச்சனையாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பகை தொல்லையும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தொழிலில், வியாபாரத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஆர்டர்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. பழைய பாக்கிலாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் டக்கு டக்குன்னு வசூல் செஞ்சு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளியில் எங்கேயாவது தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போதும் சரி, கொஞ்சம் கோபம் வேண்டாம், கொஞ்சம் அன்பாக பேசுங்க. ஏன்னா தடிமனான வார்த்தைகளை டக்கு டக்குன்னு நீங்கள் பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகள், கொஞ்சம் உறவுகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் உறவுங்கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய மனைவி கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுடைய மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், வேலையில் ஏதாவது மாற்றம், வண்டி வாகனத்தில் ஏதாவது மாற்றம், இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரும். குறிப்பாக இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இயல்பாகவே வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு சில முக்கிய காரியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் முடிவெடுக்கும் போது மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அவசர முடிவை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒன்றிலையுமே அதிக உழைப்பு போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வெளியிலேருந்து வர செய்திகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் கொடுக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் மட்டத்திலிருந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் செல்றதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கூடுதலாக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பான மாணவர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்கும். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. சூழல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணிக்கு செல்கிறவங்களுக்கு பணி செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் ஆலய தரிசனம் செய்யறது ரொம்பவும் நல்லது. மனதை ஒருநிலைப்படுத்தி ஆலய தரிசனம் செய்யுங்க. இது நாள் வரையும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்கும். நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதற்கான பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஆண் வாரிசு, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அடைச்சிருவீங்க. நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு உற்சாகத்தை தரும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதித்து முடிப்பீங்க. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய்க்கு விரதம் இருந்து வழிபடுறது, நவகிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபடுங்க. வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.